கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வாக்கு மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். He who endures to the end will be saved. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை பின்பற்றும் போது முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும். ஆ- ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். பாதியிலே ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போவோமானால் நமக்கு நித்திய ஜீவன் இருக்காது. ஆண்டவருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியாது. அதனாலே துவக்கம் முதல் கடைசி வரை ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டிருப்போம். அவரை பின்பற்றுவோம். அவருடைய வழியிலே நடப்போம். விசேஷமாக அந்த லெந்து நாட்களிலே ஆண்டவருடைய கற்பனையை கைக்கொள்வோம். அப்படி செய்யும்போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவரை குறித்து அநேகருக்கு சொல்ல வேண்டும். அநேகரிடத்தில் அன்பு காட்ட வேண்டும். அநேகரை ஆண்டவர் பக்கமாக திருப்ப வேண்டும். நாம் ஆயத்தமாக வேண்டும். மற்றவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆயத்தப்படுத்தினவர்களை நம்ம காவலாக வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு விஷயத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார். அதனாலே நாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. முடிவு பரியந்தம் அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். அப்படி செய்ய ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமேன். Have a blessed day. God bless you. Jesus is coming soon. Repent. Give your heart to God, your hand to man. Please subscribe, like and share it. Thanks for watching.